காட்டுல ஒரு பசுமாடும் ஒட்டக சிவிங்கியும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ஒரு நாள் ஒட்டக சிவிங்கி சாப்பாடு தேடி போறப்ப ஒரு பெரிய குழிக்குள்ள விழுந்துடுச்சு. விழுந்ததும் ஒட்டக சிவிங்கிக்கு ரொம்ப பயம். ஐயோ, நானே இப்படி விழுந்துட்டேனே, இனிமே யாரும் என்ன காப்பாத்த மாட்டாங்களோ கவலைப்பட்டுச்சு. நேரம் போக போக பயம் இன்னும் கூடிச்சு. இப்போ என்னோட நண்பனான பசுமாடு கிட்ட கூட சேர முடியாம போயிடுமோ பயந்துச்சு. அந்த நேரத்துல திடீர்னு பசுமாடு வந்துச்சு. அதை பார்த்த ஒட்டக சிவிங்கி, நண்பா, நீ எப்படி என்ன கண்டுபிடிச்சே? யாருமே என்ன கண்டுபிடிக்க மாட்டாங்களோன்னு நானே பயந்துட்டேன் சொல்லிச்சு. அதுக்கு பசுமாடு சிரிச்சுக்கிட்டே, நீயே பனை மரம் மாதிரி உயரமா வளர்ந்திருக்கே, இந்த காட்டுல எங்க இருந்தாலும் உன்னை பாத்துடலாம். நீ உன்னோட பலம் என்னன்னு கூட தெரியாம பயந்துட்டே சுத்திக்கிட்டு இருந்த. இந்த குழி பெரியதெல்லாம் இல்ல, மேலே ஏறிடுப்பான்னு சொன்னுச்சு. அப்பதான் ஒட்டக சிவிங்கிக்கு புரிஞ்சுச்சு. அடடா, நானே பயத்துல குழி சின்னதுன்னு கூட கவனிக்கலையே சொல்லிட்டு ஒரே அடியில மேலே ஏறி வெளிய வந்துடுச்சு. அதுக்கு பசுமாடு சிரிச்சுக்கிட்டு, நம்ம நாட்டுல நிறைய பேரு தங்களுக்குள்ள இருக்கிற பலம் தெரியாம தாங்களே மனசுக்குள் மட்டம் தட்டிக்கிட்டு முன்னேறாம இருக்காங்க சொல்லுச்சு.